கேளுங்க வாப்பா, நீங்க செல்லுங்க வாய் அப்படி ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு மரிசிய போட என்னடா, எங்களுக்கு மரிசிய போட நீ, ஆ?
திவா.
ஏய், ரெண்டு நாளா காய்ச்சல்ல இந்த மனுஷன் வீட்டுல படுத்து கொண்டு நிக்கியன்னு தானேடா கடவாசலுக்கு வெளி வாசல் இறங்கி போயேலா சுட்டி மேடா. உன்னை நான் கடைக்கு போய்த்து முட்டை 5 10, முட்டை 10, முட்டை 10 கொண்டாடு சொன்னேன்.
இனி வாப்பா உங்களுக்கு சப்போர்ட் ஒன்று தரணும்னு சொல்லி தானே நானும் இனி கடைக்கு பேத்துட்டு வந்தேன் இனி.
நீ ஹான்னு சொல்லி சல்லி எடுத்துக்கொண்டு போய்த்துட்டு ஒரு முட்டையில 12 ரூபா மரசிய போட்டிக்க மாட்டி அடிச்சிக்க ஏடா.
ஒரு முட்டையில 12 ரூபாவா? எந்த சொல்லியோ தெரியா.
இந்த பெத்த வாப்பாக்கு அப்படி சல்லி இதாக்குறாடா. 10 முட்டைக்கு ஒரு முட்டைக்கு 12 ரூபான்னு சொல்லக்கொள்ள, 10 முட்டைக்கு 120 ரூபா, 120 ரூபா சல்லி எடுத்துக்க எதுக்கு நீ அடிக்கவா? ஆ?
ஐயோ வாப்பா, அந்த நகீச நான் வாயிலையாலும் வச்சில்ல.
அடே மரிசி போடாதேடா, எந்தேண்டா ஒரு முட்டை 18 ரூபா கேட்க கொள்ள நீ வந்து முத முட்டைன்னு 12 ரூபா கூட வச்சு எங்களுக்கு கூட்டு கொண்டாந்திருக்கியான்.
18 ரூபாவா? எந்த செல்வோ தெரியும் இந்த மனுஷன்.
நீ எல்லாம் ஒரு புஜாய் புள்ளையாடா, டா, எங்களுக்கு மரிசி போட வாராடா, நீ எங்களுக்கு மரிசி போட வாரா, நீ ஏண்ட புள்ள, நீ எப்படி மரிசி போடுற? உன்ட வாப்ப நான் எவ்வளோ பெரிய மரிசிக்காரனாயிக்கும் அப்ப. முந்தியெல்லாம் டவுனுக்கு இறங்கினாக்கா மனுஷர்கிட்ட இந்த காதால பூந்து அந்த காதால வார பெரிய மரிசிக்காரன்டா நான். ஆ?
அவரே அவரோட வாயால செல்லுவாரு, அவரு மரிசிக்காரனா.
எந்த எவ்வளோ நீ?
இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்க ஏசியத்தை கண்டினியூ பண்ணுங்களே.
எனக்கே மரிசி போட வார நீ ஒரு முட்டையில 12 ரூபா அடிச்சேனாடா.
ஐயோ பாப்பா, நீங்க லாஸ்டா இப்ப எந்த செல்லுன்னு சொல்லுங்களேன், எந்த செல்ல வாரன்னு சொல்லுங்களேன் எனக்கு.
எந்த செல்லுன்னு கேட்க இன்னும் உனக்கு எந்த செல்லுன்னு நான் விளங்குறேன் இல்லையா? ஒரு முட்டை எத்தனை இப்போ 18 ரூபா, 18 ரூபா ஒரு முட்டை. நீ கொண்டாந்திக்கு எத்தனைக்கு? 30 ரூபா கொண்டாந்திக்கு.
ஐயோ எங்க வாப்பா 18 ரூபாக்கு முட்டை ஈக்கி எங்க? அந்த இடத்தை மட்டும் எனக்கு சொல்லுங்களேன், 18 ரூபாக்கு முட்டை ஈக்கு எங்கன்னு சொல்லி.
எங்கே அடே ரெண்டு நாளா சும்மா நாங்க வீட்டுல இது காய்ச்சல்ல படுத்து படுத்து ஈந்ததுக்கு இந்த உலகத்துல நாட்டு நடப்பு வெளிவாசல்ல நடக்கிற ஒன்றுமே தெரியாண்டா நினைச்சுக்கோ நிக்க. இங்க பாரு, அடே போனீக்கிடா கையில, முழு உலகமும் இப்ப எங்கட கையில. இங்க பாரு, 18 ரூபா முட்டை. எங்களுக்கு மரிசி போட வார நீ.
சோஷியல் மீடியா இந்த டிவி சேனல்கள்ல சாமான் விலை சரியான மாதிரி குறைச்சல். அதை நம்பி கொண்டு கடைக்கு போனாக்கா வேற விலை விளங்கினா. இரு டிவியில் 29 ரூபா முட்டை உண்டு. அப்போ சர்ணவாயில் 28 ரூபா, தெரணையில் வந்து 30 ரூபா, இல்லை இந்த சிரச டிவியில் 18 ரூபா. ஒவ்வொரு டிவி சேனலில் அவனோட விலைக்கு விற்றதுக்கு கடையில் அந்த விலை இல்லை வாப்பா. நானும் போய்த்து கொண்டு சென்னேன். அவன் சொல்லி இந்த டிவி சேனல்களில் கடை போட்டிக்குவோம் அப்போ அங்களே போய்த்து முட்டை எடுத்துக்கோங்க. இனி எங்கே தாண்டு பெச்சல கடைக்காரன் அங்கலேசிய, நீங்கள் இங்கிலேசிய, நடுவில் இருந்து கொண்டு நாங்கள் தாருங்க.
அப்படி இல்லையா? அப்ப இந்த பொய் விலையில போட்டு போட்டு எங்கட புள்ளையில சந்தேகப்பட வைக்க இந்த மீடியாக்காரர்களுக்கு அடிக்கணும்.
எந்த அடிக்கணும்?
அவங்க முட்டையால.
These nuts, these nuts, these nuts, these.